முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணிகை முருகனுக்கு அரகரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. தனன தந்ததன தனன தந்ததன தனன தந்ததன தனதான. பொருவி கந்தொடர செரு இக்கன் தொடுமி புதுமை புண்டரிக கணையாலே புலக கொங்கையிடத்து இலக கொங்கையனல் பொழிய தென்றல் துறக்குதலாலே தெருவில் பெண்கள் மிக கருவி சண்டையிட திரிய திங்கள் உதிப்பதனாலே செயலற்றிங்கணையில் துயிலற்று அஞ்சியர்த்து தெரிவைக்கு உன் குரவை தரவேணும். அருவி குன்றடைய பரவி செம்பன் திணைவித்த அருமை குன்றவர்க்கு எளியோனே அசுரர் கங்கையில் பட்டு அமரர்க்கு அண்டம் அளித்து அயில் கை கொண்ட திரள் குமரேசா தருவைக்கும் பதியில் திருவை சென்றணுகி தழுவி கொண்ட புய திருமார்பா தரள சங்கு வயல் திரளில் தங்கு திரு தணிகை செங்கழனி பெருமாளே. தரள சங்கு வயல் திரளில் தங்கு திரு தணிகை செங்கழனி பெருமாளே. செயலற்று இங்கு அணையில் துயிலற்று அஞ்சி அயர்த்த தெரிவைக்குன் குரவை தரவேணும். தெரிவைக்கு உன் குரவை தரவேணும் முருகா தரவேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். ஓம் சரவண பவ.